உயர்ந்த ஸ்தானங்களின் மேலே உலாவிக் கொண்டிருக்கிற தேவன் இந்த கடைசி நாட்களிலே ஆகிய கிறிஸ்து வழியாக நாம் ஒவ்வொருவரோடு கூட வார்த்தையின் வடிவிலே இடைபடுகிற பிதாவாகிய தேவனுடைய ஒரே பேரான குமாராகிய நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். அன்புக்குரிய என் தெய்வத்தின் உறவுகளே, இந்த அற்புதமான காலை வேளையிலே சிந்தனைக்கு எடுத்து கர்த்தருடைய வார்த்தை 1 ராஜாக்களின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 22வது வசனத்தை இன்றைக்கு நாம் பார்க்கலாம். யூத ஜனங்கள் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து தாங்கள் செய்து வருகிற தங்களுடைய பாவங்களினால் தங்கள் பிதாக்கள் செய்த எல்லாவற்றை பார்க்கிலும் அவருக்கு அதிக எரிச்சலை மூட்டினார்கள். பொல்லாப்பான காரியம் தேவனுக்கு எரிச்சலை கொடுக்கக்கூடிய ஒன்று. தேவன் பொல்லாப்பை விரும்புகிற தேவன் அல்ல. இந்த வேத வசனம் தெளிவாக நமக்கு இந்த காலவேளையில உணர்த்துகிற காரியம் என்னவென்றால், இறைவனுடைய பார்வைக்கு நாம் நலமான காரியங்களை செய்ய வேண்டும் என்கிற நிலை உணர்ந்து கொள்ள வேண்டும். சங்கீதக்காரன் சொல்லுகிறது போல, ஆண்டவரே உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு நீர் போதித்தருளும், போதித்தருளும். நீரே என் கன்மலை, என் கன்மலையாகிய அவரிடத்திலே யாதொரு வேறொன்றுமை நிழலும் மாறுதலும் கிடையவே கிடையாது. நாங்களோ உமக்கு பிரியமானதை செய்ய எங்களுக்கு நீர் போதித்தருளும் என்று சொல்லுகிறார். இந்த உலகத்தின் காரியங்களுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறதை காட்டிலும் தேவனுடைய காரியங்களிலே உலகத்திலே மாதிரிகளாக வாழ எங்கள் கிருபை பாராட்டும் என்று சொல்லி நாம் ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் சார்ந்து வாழ வேண்டும். ஆண்டவருடைய பார்வை, அவர் பார்வைப்பட்டால் அந்த இடம் பரிசுத்தமாக மாறும். அவருடைய பார்வை, அவருடைய கால்கள் பட்ட இடத்தில் கஷ்டம் கரைந்து போய்விடும். வழியிலே வந்து கொண்டிருக்கிறார். இயேசுவை காண வேண்டும் என்ற ஒரு வாஞ்சையிலே ஒரு மிகவும் மோசமான உலகத்தால் வெறுக்கப்பட்ட ஒரு மனிதன் மரத்தின் மேலே உட்கார்ந்திருக்கிறான் விசுவாசத்திலே. இயேசு அந்த பக்கம் வந்த உடனே அவனை பார்த்து, கீழே இறங்கி வரா, இன்றைக்கு உன்னோடு கூட தங்க வேண்டும், உன் வீட்டிலே தங்க வேண்டும், இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று சொன்னார் என்றால், புறக்கணிக்கப்பட்ட, கஷ்டப்பட்ட, பார்வையிலே கேவலமாக எண்ணப்பட்டவர்களை எல்லாம் மாற்றும்படிக்காகத்தான் இயேசு வந்தார். அவர் பார்வைப்பட்ட இடத்தில் அன்றைக்கு பரிசுத்தம் காணப்பட்டது. யாரிடத்திலாவது அநியாயமாய் வாங்கினது உண்டானால் அதுதான் தேவன் எதிர்பார்க்கிற காரியம்.
அவர் பார்வைக்கு நாம் நலமானதை செய்ய வேண்டும் என்கிற நிலை ஒவ்வொரு நாளும் உணரணும். நமக்கு பிடிக்கல அப்படின்னா நாம் தவறான காரியங்களை சிந்திக்கிறோம். இல்லை, எப்பொழுது ஒரே சிந்தனை தான், ஒரே தேவன், ஒரே வார்த்தை நமக்குள்ளே இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அவர் பார்வைக்கு நலமானது. அவர் நம்மை சுற்றி பார்க்கிற ஏழு கண்களை உடைய செருபாபேலினுடைய அவைகளை எல்லாம் நோக்கி கொண்டுதான் இருக்கிறது. தமக்கு முன்பாக உத்தமமாய் இருக்கிறவர்களுக்கு முன்பாக அவருடைய கண்கள் எங்கும் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறதா? அவர் நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற கண்கள் நம்முடைய தேவனுடைய கண்கள். புதிய ஏற்பாட்டிலே அவருடைய பார்வையில ஒரே ஒரு காரியத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். 1 பேதுருவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 4வது வசனத்துல பாத்தீங்கன்னா, அழியாத அலங்கரிப்பா இருக்கிற இருதயத்தின் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமா இருக்கிறது. இதுவே தேவனுடைய பார்வையில் விலையேறப்பெற்றது. தேவனுடைய பார்வையில் விலை மதிக்க முடியாத ஒன்று நம்முடைய சுபாவங்கள். சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவி. நேற்று நாம் மத்தேயு எழுதின நற்செய்தி 16ஆம் அதிகாரம் 28 29 பார்த்தோம். நான் மனத்தாழ்மையும் சாந்தமுமாயிருக்கிறேன், என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், என்னிடத்தில் வாருங்கள் என்று சொன்ன ஆண்டவருடைய வார்த்தையை ஒவ்வொரு நாளும் நோக்கி பார்க்க வேண்டும். நம்முடைய பார்வை எப்படி இருக்கிறதோ அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையும் அமைகிறது என்பதை நாம் உணர்ந்து இந்த காலவெளியிலே என் பார்வை என் தேவனுடைய பார்வையோடு கூட இணைகிற அந்த நேர்கோட்டிலே அந்த வியூ, அந்த சைட் அமைய வேண்டும் என்கிற நோக்கத்தை உணர்ந்து பொல்லாப்பை வெறுக்கின்ற தேவனுடைய கண்களைப் போல தீமையை பார்க்காத சுத்த கண்களை உடையவர் என்ற வார்த்தையின்படி தீமையானதை நான் பார்க்க மாட்டேன், நலமானதை மாத்திரமே நான் பார்ப்பேன், பேசுவேன் என்கிற அந்த நிலையை உணர்ந்து ஆண்டவரை நாம் நோக்கி பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையில பிரகாசம் அடைவோம். ஜெபிக்கலாம். அவர் பார்வைப்பட்ட இடத்தில் பாவம் பறந்து போய்விடும், அவள் கால்கள் பட்ட இடத்தில் கஷ்டம் கரைந்து போய்விடும். அதிசயமான தேவன், ஆலோசனை கர்த்தர், நித்திய பிதா இவர், சமாதான பிரபு இவர், பிறந்து விட்டார், பிறந்து விட்டார் எங்கள் உள்ளத்தில், அவர் பிறந்ததினால் குதூகலந்தான் எங்கள் இல்லத்தில். ஆமாண்டவரே, நீர் பிறந்ததினாலே எங்கள் வாழ்க்கையில மாற்றங்கள். உம்முடைய வார்த்தை எங்களுக்குள்ளே பிறக்குமானால், அந்த விதையாகிய வேத வசனங்கள் எங்கள் இதயத்திலே விழுமானால், அவைகள் முளைத்து 30, 60, 100 மடங்கு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறதே.
உமக்கு பிரியமானதை செய்ய எங்களுக்கு நீர் இந்த நாளிலே போதித்தருளும். உம்முடைய நல்ல ஆவி செம்மையான பாதையில நடத்துவீராக. கன்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, வாயின் வார்த்தைகளும் இருதயத்தின் தியானங்களும் உம்முடைய சமூகத்துக்கு முன்பாக பிரியமாய் அமையட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபித்தோம், ஜெபம் கேட்டீர் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து அவருடைய வார்த்தைகளை நாம் பற்றி கொள்ளுவோம், வாழ்விலே மாற்றங்களை காணும். Bless you all. Have a wonderful day. Thank you. Bye.